அரசு நிகழ்ச்சிகள் திடீர் ரத்து, கண்ணீருடன் டெல்லி விரையும் முதல்வர் ஸ்டாலின். அதாவது முன்னாள் பிரதமர் manmohan singh உடலுக்கு அஞ்சலி செலுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டார். மேலும் manmohan singh மறைவை ஒட்டி அடுத்த 7 நாட்களுக்கும் துக்கம் அனுசரிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்க்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் அவர் உடனடியாக டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று 9 மணி அளவில் உயிரிழந்தார். அவரது மறைவு நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. 7 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் எனவும் இன்று நடக்கவிருந்த அரசு நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. manmohan singh இறுதிச் சடங்கு நாளை நடைபெறும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கட்சி சார்பில் வெளியிடப்படும் என அவர் கூறியுள்ளார். முழு அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெறும் என ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னாள் பிரதமர் manmohan singh உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் MK stalin Delhi புறப்பட்டு சென்றார். சென்னையில் இருந்து விமானம் மூலம் டெல்லி செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின் மறைந்த முன்னாள் பிரதமர் manmohan singh உடலுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். மேலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் திரு manmohan singh அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் காங்கிரஸ் பேரணிகள் சேர்ந்த அனைத்து தோழர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மேலும் முன்னாள் பிரதமர் manmohan singh மறைவால் மிகுந்த வேதனை அடைகிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் அரசு நிகழ்ச்சிகள் ரத்தாகவும் அதிக வாய்ப்புள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.